ரோமன்ஸை பற்றிய 5 தகவல்.
நம்பர் 5, மயக்க மீன். ரோமனில் பார்த்தீங்கன்னா பேரரசு முழுக்கவே அதிகமான மது பிரியர்கள் தான் இருந்திருக்காங்க. இதனால் மது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பொழுதுபோக்கு அம்சமாகவே மாறி இருக்குன்னு சொல்லலாம். இருந்தாலும் சில ரோமானிய குடிமக்கள் ஓபியத்திற்கு அடிமையானதற்கான சில வழக்குகளும் அப்போவே இருந்திருக்கு. ஆனால் இந்த போதைப் பொருள் பயன்பாட்டில் சில விந்தையான விஷயங்களும் அப்போ இருந்திருக்கு. அவங்க மீனுடைய மூலமாக போதை பெற முடியும் அப்படின்னு நம்பியிருக்காங்க. சலிமா போர்க்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீன் வகை இருக்கு. இதனுடைய உடல்ல தங்க நிற கோடு இடப்பட்டிருக்குமா. இந்த மீனை உண்பதன் மூலமா குமட்டல், கனவுகள், மாய தோற்றம், மயக்கம்னு சொல்லிட்டு இது எல்லாமே ஏற்படுமா. அப்படியாக இந்த மீன்ல ஒரு விஷம் இருக்கான். ஸோ அதை பயன்படுத்தி போதை ஏற்றுக்குவாங்களாம் தன்னுடைய உடலுக்கு. நம்பர் 4, ஒரே பாலின திருமணம். ரோமன்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா ஓரின சேர்க்கை மேலே ஒரு விதமான விரோத போக்கு இருந்திருக்கு அப்போவே. ஆனால் சில சமயங்களில் அவங்க ஓரின சேர்க்கையை கிரேக்கர்கள் போலவே பொறுத்துக்கிட்டதுனால சின்ன சின்ன கிரேக்கர்கள் அப்படின்னு சொல்லி இவங்க அழைக்கப்படுறாங்க. அதாவது சிறிய கிரேக்கர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பேர் இருக்கு. ஸோ ரோமில் பார்த்தீங்கன்னா சேம் இன்டிமசிக்கு எதிராக சட்டங்கள் இருந்திருக்கு அப்போவே. ஆனால் பேரரசர் நீரோ சக்கரவர்த்தி ஒரு ஆணை திருமணம் செஞ்சுக்கிட்டதுனால அந்த சட்டத்தை அவரே உடைச்சிருக்காரு. அது போக இது போல அரச வகையறாக்கள்ல சில திருமணங்கள் நடைபெற்றிருக்கு. அதற்கான வரலாறுகளும் இருக்கு. எலக்கபாலஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரரசர் பார்த்தீங்கன்னா சோட்டிகஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரபல ஆண் விளையாட்டு வீரரை அப்போ திருமணம் செஞ்சுக்கிட்டாராம். இது போக அவரை தன்னுடைய கணவர் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. நம்பர் 3, கிறிஸ்துவர்களை நரமாமிசம் உண்பவர்களா வந்து நினைச்சிட்டு இருந்திருக்காங்க இவங்க. நரமாமிசம் உண்ணக்கூடிய நபர்கள் தான் கிறிஸ்துவர்கள் அப்படின்னு அவங்க வந்து நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ரோமனிய அதிகாரிகள் இயேசுவுடைய கடைசி விருந்தை ரொம்ப ரொம்ப தப்பான கற்பனையில பார்த்திருக்காங்க. அந்த விருந்துல கலந்துகிட்டவங்க இயேசுவுடைய ரத்தத்தையும் உடலையும் உண்டதாகவே அவங்க நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. சில அதிகாரிகள் ஆரம்ப கால கிறிஸ்துவ விழாக்கள்ல கிறிஸ்துவர்கள் குழந்தைகளை சாப்பிடுதாங்க நம்பியிருக்காங்க. இதனால பேரரசர் நீரோ கிறிஸ்துவர்களை துன்புறுத்த ஆரம்பிச்சிருக்காரு. நம்பர் 2, ரோமானியர்கள் கிளாடியேட்டர் வீரர்களுடைய ரத்தத்தை குடிச்சிருக்காங்க. இதுல வந்து நிறைய மேஜிக்கலான விஷயங்கள் இருக்கு, அதனால இதை நம்ம குடிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அதை அதிக விலைக்கு வாங்கி குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க கிளாடியேட்டர்களுடைய ரத்தத்தை. ஸோ இது பார்த்தீங்கன்னா வலிப்பு நோயை குணப்படுத்துதுன்னு சொல்லிட்டு அவங்க நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு கிளாடியேட்டருடைய ரத்தத்தை குடிப்பதன் மூலமா ஒரு நபருடைய ஆன்மா தூய்மை அடைவதாகவும் பார்த்தீங்கன்னா ரோமானிய மதம் நம்பியிருக்கு. நம்பர் 1, மெனுடைய ஜெனிட்டல்ஸை தெய்வமாக வழிபட்டிருக்காங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ரோமானியர்களுடைய நினைவு சின்னங்களை பொறுத்த வரைக்கும் அதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா ஜெனிட்டல்ஸ் நிறையவே இடம்பெற்றிருக்கும். அதுவும் மென்னுடையது தான். ஸோ ரோமனியர்களுடைய கலை படைப்புகள் மற்றும் சிலைகள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியர்கள் போலவே ரோமனியர்களுக்கும் பார்த்தீங்கன்னா மென் ஜெனிட்டல்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா அதிக முக்கியத்துவம் இருந்திருக்கு, ஈர்ப்பு இருந்திருக்கு. ஸோ ரோமன்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நாட்டுக்கும் படையெடுத்து போகும்போது அங்கே தங்களுடைய அடையாளமாக ஒரு சின்னமாக பார்த்தீங்கன்னா மென் ஜெனரல்ஸை வரைஞ்சிட்டு வருவாங்க. ரோமனியர்கள் அவங்களுடைய மென் ஜெனரல்ஸை அழகானதாகவும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதாகவும் நினச்சிட்டு இருந்திருக்காங்க அந்த காலகட்டத்தில். அதனால அவங்க ஜெனட்டல்ஸ், அதாவது மென்னுடைய ஜெனட்டல்ஸை சக்தி நிறைந்த மற்றும் போருடைய அடையாளமாக பார்த்திருக்காங்க. ஆச்சரியப்படும் வகையில் ரோமனியர்களுக்கு பாஸ்கினஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மென் ஜெனட்டல்ஸ் கடவுளாக வந்து இன்னைக்கும் இருக்காராம். இந்தியர்களுடைய லிங்க வழிபாட்டுக்கும் இதற்கும் நிறைய நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான ஆய்வுகள் போயிட்டு இருக்கு.